அப்போ இந்த லாக் பண்ணனால என்ன ஆகுதுன்னா, கடகராசி என்பவர்கள் வேலையில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் இருக்க முடியாமல் தவிக்கிறீங்க. வேலையை பார்க்கவா வேண்டாமா, பேசாம வேலையை எழுதி கொடுத்துருவோமா அப்படிங்கிற எண்ணத்துக்கெல்லாம் பல கடகராசி என்பவர்கள் வந்திருந்தீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இன்னும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லை, என்னுடைய குடும்பத்துக்காக என்னுடைய பொருளாதார விஷயங்களை நகர்த்த வேண்டும் என்பதற்காக என்னை நானே மறுபடியும் லாக் பண்ணி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். நம்முடைய குரு உள்ளே வந்துட்டார். குரு வந்து என்ன பண்ணுறாரு, டைரெக்டாக உங்கள் ராசிக்குள்ளே வந்து சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிற சனி பகவானை பார்க்கார். ஸோ அதுவே உங்களுக்கு பெரிய ஏற்றம், அதுவே மிகப்பெரிய ஏற்றம். உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஏற்றம் வரப்போகுது, முன்னேற்றமான சூழ்நிலை வரப்போகுது. இவ்வளவு நாட்களாக இருந்த உங்களுடைய மன அழுத்தம், மன போராட்டம், ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிதல்ல, புயல் மாதிரி அடித்து தூக்கி போட்டு போயிடுது.